மகாபெரிவாளை சரணம். இன்று மார்கழி 6ஆம் நாள், 6வது thiruvembavai பாடலும் 6வது thirupavai பாசுரத்துக்கும் பாடலும் அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போ இந்த 6வது பாடலில் இந்த காளி போய் ரவுத்திரி எழுப்பினால ரவுத்திரி வந்து இப்போது சேட்டைங்கிறவளை எழுப்புறா. அந்த மாதிரி அமைந்த பாடல். ரொம்ப பக்தி பாவத்தில் எப்படிலாம் ஒரு தோழிகள்லாம் சேர்ந்து எம்பெருமானை நினச்சி பாடுற மாதிரி எழுதுறதெல்லாம் எவ்வளோ ஒரு எல்லாமே அவன் செயல். அவனே அந்த புத்தியையும் கொடுத்து, அவனே அந்த திறமையும் கொடுத்து, அதிலெல்லாம் ஒரு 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 கடுகத்தினால கூட நமக்கு வந்து உணரக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருக்கிற இறைவனுக்கு நன்றி சொல்லணும். மானே நீ நன்னலை நாளை வந்துங்களை, மானே நீ நன்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணமே போன திசை பகராய், போன திசை பகராய் இன்னம் புலந்திற்றோ, போன திசை பகராய் இன்னும் புலந்தின்றோ வானே நீலனே பிறவே அறிவறியான், வானே நீலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர் குன்வாய் திறவாய் ஊனே உருகாய், ஊனே உருகாய் உனக்கே ஊரும் எமக்கும், ஊனே உருகாய் உனக்கே ஊரும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடலோரெம்பாவாய், ஏனோர்க்கும் தங்கோனை பாடலோரெம்பாவாய். மானே அப்படின்னு விழித்து, நேத்திக்கு நாளைக்கு நானே வந்து உங்களெல்லாம் எழுப்புவேன் அப்படின்னு சொன்னியே, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் அந்த நீ சொன்ன வார்த்தையெல்லாம் எந்த திசையில் போச்சுன்னே தெரியலையே சொல்லேன் அப்படின்னு திட்டுறா. நீ வந்து எங்களை எழுப்புறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் வந்து உன் வாசலில் வந்து நிற்கிறேங்கிறது அதுக்கு அர்த்தம். இன்னும் உனக்கு மட்டும் நேரம் புலரலையா, இன்னும் உனக்கு விடியலையா அப்படின்னு கேட்டு வானகத்தாரும் நிலவுலகத்தாரும் பிறவுலகத்தாரும் எல்லாருமே அறிந்து கொள்வதற்கு அருமையுடையவன். ரொம்ப ரொம்ப கஷ்டம் அறிஞ்சுக்கிறதுக்கு. அவன் வந்து தானாகவே வந்து நம்மளை நமக்கு கருணை பாலிச்சு நம்மக்கிட்ட ஆட்கொண்டு அனுகிரகம் பண்ணுவான். அவனுடைய பெருமைமிக்க வீரக்கழல்கள் அணிந்த பாதங்களை பாடி நம்ம அது அந்த வழியில் வந்திருக்கோம். நமக்கு என்ன வேணும்? உன்னோட வாய் திறந்து ஏதாவது சொல்லு, ஒன்றுமே சொல்லாமல் இருக்கியே. அவனோட புகழை கேட்டு அப்படியே இத்தனை தூரம் நான் அவனோட புகழை பற்றி சொல்லும்போது கூட நீ பாட்டுக்கு அதை கேட்டுட்டு சும்மாவே படுத்துன்னு இருக்கியே, வாழாது இருக்கியே. இதெல்லாம் உனக்கு தகுதுமா? உன்னோட தகுதிக்கு இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் எங்களுக்கும் ஏனைய பிறர்க்கும் தலைவனாக இருப்பவனை நீயும் எங்களுக்கு கூட வந்து பாட வேண்டாமா? அவனோட புகழை பெருமையை இந்த நேரத்துக்கு நீ பாட வேண்டாமா அப்படின்னு கடிஞ்சு சொன்னதும் அந்த அந்த சேட்டையும் வந்து இவர்களோட கலந்துக்கிறதா பார்க்குறோம். அடுத்த thirupavai 6வது பாடல். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். பறவைகள் கூவிடுத்தான். புட்கள்னு சொல்லுவா. காலங்கார்த்தால அந்த பறவைகள் கிச்சு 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 அப்படியே அவ்வளோ நல்லா இருக்கும், ரம்யமாக இருக்கும் நம்ம கேட்குறதுக்கு. அந்த மாதிரி பறவைகள் வந்து கூவ ஆரம்பிச்சது. கோழி கூவுவது, சேவல் கூவுறதெல்லாம் வந்து பொதுப்படையாக சொல்கிறது. இந்த புள்ளரைகள், அந்த பறவைகள், விதவிதமான பறவைகள் எழுப்புகின்ற ஒலி அவ்வளோ நல்லா இருக்கும். காலங்கார்த்தால எந்திருக்கிறவாளுக்கு தெரியும். பறவைகள்லாம் கூவிடுத்து நம்மளோட தலைவன் யார்? கருடனை வாகனமாக கொண்ட விஷ்ணுவோட கோவிலில் வெண் சங்கொலி பெரிய ஓசையிட்டு அழைப்பது உனக்கு கேட்கலையா? கோவிலெல்லாம் சங்கு ஊதுவா, அது மாதிரி ஊதுறது வந்து உனக்கு காதில் வேலையா? இளம்பெண்ணே எழுந்திரு. பூதனையை வதைத்து சகடாசுரனை வதைத்து உதைத்தவன். சகடாசுரன் வண்டி ரூபத்தில் வரும்போது குழந்தை படுத்துட்டு இருக்கிற குழந்தை காலாலே உதைச்சி தள்ளினேன். அந்த மாதிரி அந்த அந்த அவரோட பெருமையெல்லாம் போய் சொல்கிற ஆண்டாள். பாற்கடலில் பாம்பின் மேல் துயில் கொண்டு உயிர்களுக்கெல்லாம் வித்தானவனை, உயிர்களுக்கெல்லாம் ஆதார ஸ்ருதியாக இருக்கிற நாராயணனை முனிவர்களும் யோகிகளும் ஹரி ஹரி என்று சொல்லும் ஒலியை கேட்டு எங்கள் உள்ளம்லாம் எப்படி இருக்குது? அப்படியே குளிர்ந்து இருக்கு. நீ வந்து எங்களோட கலந்துக்கோ அப்படின்னு பாடுவதாக அமைந்துள்ளது இந்த பாடல். மகாபெரிவாளிஷன்.